Chhi Chhi Re Nani 30 வருட பழைய பாடல் திடீர் வைரல். அதன் சுவாரஸ்ய கதை தெரியுமா? 1992இல் வெளியான ஒடிய நாட்டுப்புற பாடல் தொகுப்பு பலிப்புல். இந்த தொகுப்பில் இடம்பெற்ற 8 பாடல்களில் ஒரு பாடல்தான் இந்த Chhi Chhi Re Nani. பிரபல ஒடியா இசை கலைஞரான சத்யநாராயணன் அதிகாரி இந்த பாடலுக்கு இசையமைத்து பாடல் எழுதி பாடியும் இருக்கின்றார். பழங்குடிகள் சூழ ஒடிசாவின் கோராட்புட் பகுதியில் பிறந்து வளர்ந்த சத்யா ஒரு வழக்கறிஞர். கூடவே தான் வளர்ந்த பகுதியின் கலாச்சாரத்தையும் அதன் தொன்மை மிகுந்த நாட்டுப்புற இசையையும் மற்றும் பாடல்களை பரவலாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற முனைப்பில் இயங்கினார். ஒடிசாவின் மரபுகளை அதன் ஆன்மா சிதையாமல் அதே நேரம் அனைவருக்கும் சென்று சேரும் வகையிலும் பாடல்களை உருவாக்கினார். அப்படியான பாடல்களில் ஒன்றுதான் Chhi Chhi Re Nani பாடலும். காதல் தோல்வி பாடலாக இது உருவாக்கப்பட்டாலும் இதற்கான வீடியோ பாடலை பார்த்த பலரும் அதை ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக்கி சமூக வலைதளங்களில் பரவ விட்டார்கள். அதைத் தொடர்ந்து பலரும் இந்த பாடலுக்கான ரீல்ஸை பகிர்ந்தார்கள். இன்னும் உச்சகட்டமாக இந்த பாடலுக்கான Tamil வெர்ஷனை கூட உருவாக்கி அதையும் ட்ரெண்டாக்கினார்கள். இப்படித்தான் சமீப நாட்களாக ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இந்த பாடல். சித்தார்த் சம்பல்பூர் என்ற யூடியூப் சேனலில் 6 ஆண்டுகளுக்கு முன்பே இதன் வீடியோ பாடல் இருந்தது. ஜனவரியிலிருந்து இந்த பாடல் ட்ரெண்டானதை உணர்ந்ததும் சித்தார்த் மியூசிக் என்ற தனது இன்னொரு யூடியூப் சேனலிலும் பதிவேற்றி லட்சக்கணக்கில் வியூஸ் பார்த்திருக்கின்றார்கள். 30 ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய பிரபலமில்லாத ஒரு நாட்டுப்புற பாடகர் பாடிய இந்த பாடல் இன்றைய இளைஞர்களை வைப் செய்ய வைக்கிறது என்றால் இது கண்டிப்பாக அந்த இசைக்கலைஞனுக்கான வெற்றிதான். 2012ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி சத்யநாராயணன் அதிகாரி உடல்நலக்குறைவினால் காலமானார். ஆனால் இசையால் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். கிட்டத்தட்ட இம்தியாஸ் அலி இயக்கிய சம்கிலா படம் மூலம் எப்படி அமர் சிங் சம்கிலா என்ற மகத்தான கலைஞன் மிக பரவலாக அறியப்பட்டாரோ அப்படியான ஒரு பிரபல்யத்தை Chhi Chhi Re Nani பாடல் சத்யநாராயணன் அதிகாரிக்கு பெற்றுத்தரும் என நம்புவோம்.